இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
சிம்ம ராசியும் கடக ராசியும் திருமண விஷயத்தில், இந்த லவ் விஷயத்தில் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். புருவத்தில் எதனா அடிபட்டிருக்கு, இல்லை பல்லில் எதனா அடிபட்டிருக்கு, சொத்த பல் இருக்குது, இல்லை பல் வரிசைகள் இதுவாக இருக்குன்னா அவங்க ஜாதக கட்டம் பார்க்கவே வேண்டாம், செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். நிச்சயமாக பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு 12 வயசுக்குள்ள ஒரு குழந்தை ஜாதகம் வந்து நிச்சயமாக வந்து பாலகிருஷ்டி தோஷம்னு இருக்குது.
ம்.
ராசி மட்டும் நம்ம பார்த்து பண்ண முடியாது. ராசி, லக்னம், நட்சத்திரம் இதெல்லாமே பார்த்தா தான் ஒரு மனிதனை பற்றி கிளியராக தெரியும், ஒரு ஜாதகத்தை பற்றி கிளியராக தெரியும். ஜாதகம் வந்து எல்லா மதத்தினரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
ஒரே ராசியில் இருக்கவங்க திருமணம் பண்ணலாம், தாராபலம் பொருந்திருந்தால் நிச்சயமாக திருமணம் பண்ணலாம். செவ்வாய் கூட இருக்காருன்னா செவ்வாய் தான் ரத்தக்காரகன்.
ம்ஹ்ம்.
செவ்வாய் கூட செவ்வாய் வீட்லேயே மாந்தி உட்கார்ந்தாருன்னா நிச்சயமாக ஹெல்த் இஷ்யூ அவங்களுக்கு இருக்கும்.
ம். ஓகே.
மாந்தி எங்கே இருக்கோ அங்கே ஹெல்த் இஷ்யூ நிச்சயமாக இருக்கும். ஸோ
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனல்ல சமீபமா ஜோதிடம் சார்ந்த பல பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில 100 ஆண்டுகளுக்குமே மேலான பாரம்பரிய ஜோதிடம்னா என்ன, மேலும் அதில் உள்ள சிறப்புகளை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக பாரம்பரிய ஜோதிடர் மைதிலி அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
அன்பே சிவம் மனமே குரு. நமஸ்காரம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி மேம் உங்களை சந்திச்சதுல. நம்ம சேனல்ல ஜோதிடம் சார்ந்து பல பதிவுகளை தொடர்ந்து நம்ம மக்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க மேம். அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுன்னு சொல்லலாம். பாரம்பரிய ஜோதிடம்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில என்னோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய ஜோதிடம்னா என்ன, அதோட சிறப்புகளை பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமாம்மா. பாரம்பரியம் ஜோதிடம்ங்கிறது இப்போ வந்திருக்க எல்லா ஜோதிடத்துக்கும் என்ன ஜோதிடம் நீங்கள் படிக்கணும்னாலும் பாரம்பரிய ஜோதிடம் படிக்கணும்.
ம்.
அதுதான் வந்து எல்லாத்துக்குமே முன்னாடி வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்க எல்லா முறைகளுக்கும் முன்னாடி பார்த்திங்கன்னா பாரம்பரிய ஜோதிடம் தான். இதை வந்து நீங்கள் தெளிவாக வந்து படிப்படியாக இதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை படிக்கும் போது, பாரம்பரியம் படிக்கும் போது இந்த பாரம்பரியத்தை தொட்டு தான் மற்ற எல்லா ஜோதிடத்தையும் நீங்கள் கற்றுக்க முடியும். பாரம்பரியம் தெரிஞ்சாதான் மற்ற எல்லா ஜோதிடத்தையும் ஈஸியாக வந்து அது ஜாதகம் பார்த்து சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் என்ன தான் வந்து வேறு வேறு விதத்தில் வந்து ஜோதிடம் வந்தாலும் இந்த பாரம்பரிய முறையை தொட்டு பார்க்கும் போது அதோட பலன்கள் என்டையர்லி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா.
ம். ம். அவங்க இப்போ ஒருத்தருக்கு வந்து ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல ராசி மட்டும் பேஸ் பண்ணி பார்த்து கணிச்சு சொல்வீங்களா, இல்லைன்னா லக்னம், நட்சத்திரம் இது எல்லாத்தையுமே தொடர்பு இருக்கா மேம் இதுக்கு?
ஒரு மனிதன் வந்து இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கணும், ஒரு மனிதனுக்கு இப்போ வந்து ஒருத்தர் வந்து கடக ராசின்னு வச்சுப்போம், இல்லை சிம்ம ராசின்னு வச்சுப்போம். ராசி மட்டும் பார்த்து நம்ம பண்ணவே முடியாது.
ம்.
ராசி வந்து ஒரு 25% தான்.
ம்.
அந்த மனிதனோட லக்னம், லக்ன புள்ளி, நட்சத்திரம், ராசி, நட்சத்திரம், லக்னம், லக்ன புள்ளி, இது நாலும் சேர்ந்தது தான் ஒரு மனிதனோட அந்த ஜாதகரோட குணம், அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 காம்பினேஷன் தான் அந்த ஜாதகரோட இது.
ம். ம். ம்.
அதனால ராசி மட்டும் நம்ம பார்த்து பண்ண முடியாது. ராசி, லக்னம், நட்சத்திரம் இதெல்லாமே பார்த்தா தான் ஒரு மனிதனை பற்றி கிளியராக தெரியும், ஒரு ஜாதகத்தை பற்றி கிளியராக தெரியும்.
Okay ma'am. இப்போ வந்து இந்த பாரம்பரிய ஜோதிடம் பார்க்கறதுக்கு வயது வரம்புகள் எதனா இருக்கா? இந்த வயசுக்கு மேலதான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி.
இல்லைம்மா, பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நிச்சயமாக பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு 12 வயசுக்குள்ள ஒரு குழந்தை ஜாதகம் வந்து நிச்சயமாக வந்து பாலகிருஷ்டி தோஷம்னு இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் எப்படி தெரியும்னா பிறந்த குழந்தை பார்த்த உடனே அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
ம்.
அடிக்கடி பார்க்க வேணாம், பிறந்த குழந்தைக்கு அடிக்கடி பார்க்க வேண்டாம்.
ம்.
வயது வரம்பு எதுவுமே நிச்சயமாக இல்லைம்மா. 60 வயசுக்கு அப்புறம் பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பட் எவ்ரி இயர் வந்து ஜாதகம் இப்போ எப்படி ஒரு மெடிக்கல் செக்கப் செய்கிறோமோ அந்த மாதிரி எவ்ரி இயர் ஒரு ஜாதகத்தை பொதுவாகவே பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ஓகே மேம், ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டு வரீங்க நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு. இப்போ பாரம்பரிய ஜோதிடத்துல விதிமுறைகள் எதனா இருக்கா மேம்? லைக் வந்து இப்படிதான் பார்ப்போம், இந்த மாதிரி விதிமுறைகள், இல்லை இந்த டைம் வரைக்கும் தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
இல்லை, இப்போ வந்து நிறைய கல்ச்சர் இது எல்லாமே மாறிடுச்சு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது.
ம்.
நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாலுமே சரி, அதுக்கு வந்து பெரிய சூட்சமமும் அதுக்கான ரீசன்ஸ் நிறைய இருந்தது.
ம். ம்.
ஈவினிங்கில் மாலை பொழுதுல வந்து பார்க்கவே மாட்டாங்க ஜாதகம்.
ம்.
ஆனால் இப்போ வந்து எல்லாருமே நைட் ஷிஃப்ட் போகிறாங்க. காலையில் திருப்பியும் அவங்க லைஃபே வந்து லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்குது.
ம். ஆமா.
எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் பார்க்க முடியும்.
ம்.
இந்த காலத்தில் வந்து நீங்கள் ஈவினிங் தான் பாருங்கள், மார்னிங் தான் பாருங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
பார்க்கலாம், சில நாட்கள் இந்த மாதிரி அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் பார்க்கறத தவிர்க்கலாம்.
ம்.
அது வந்து இறைவனுக்கு வந்து இந்த கோயிலுக்கு போகிறது, புண்ணியஸ்தலத்துக்கு போகிறது, இந்த மாதிரி பண்ணலாம்.
ம். ம்.
அமாவாசை திதியை தவிர்த்து மற்ற எந்த நாள் வேணால் பார்க்கலாம்.
இப்போ வந்து பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து பலன்கள் சொல்வீங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி பரிகாரங்களுமே இருக்குமா? அப்படி இருக்கும்னா என்ன மாதிரியான பரிகாரங்களா இருக்கும் மேம்?
அதாவது ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது.
ம்.
இப்போ வந்து வாரசூலம்னு சொல்லுவோம்.
ம்.
இன்னைக்கு வந்து இந்த நட்சத்திரம், இப்போ ஒரு தாராபலம்னு இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்தந்த நட்சத்திரங்கள் ஆகும் ஆகாதுன்னு இருக்குது. இப்போ அந்த நட்சத்திரங்கள் வர டைமில் நிச்சயமாக ஒரு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் இப்போ வந்து ஒரு ஏதோ ஆயுள் கண்டம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக எல்லாத்துக்குமே வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் பரிகாரம் இருக்குது, பண்ணலாம்.
ம். ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் இருக்கார். செவ்வாய்க்கு வந்து நிச்சயமாக நம்ம ஜாதகத்தில் கெட்டு போனால் அதான் மங்களகாரகன்.
ம்.
செவ்வாய் கெட்டு போனால் நிச்சயமாக அவங்களோட திருமண வாழ்க்கை. செவ்வாய் வந்து கெட்டு போகிறது பார்த்திங்கன்னா ஒருத்தரோட புருவம், பல் இது ரெண்டும் கெட்டு போகிறத வச்சே வந்து நம்ம ஜாதகத்தில் புருவமும் பல்லும் ஒரு மனிதருக்கு எதனா இதுவாக இருக்குன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புருவத்தில் எதனா அடிபட்டிருக்கு, இல்லை பல்லில் எதனா அடிபட்டிருக்கு, சொத்த பல் இருக்குது, இல்லை பல் வரிசைகள் இதுவாக இருக்குன்னா அவங்க ஜாதக கட்டம் பார்க்கவே வேண்டாம், செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
அதே மாதிரி புதன், எல்லா கிரகத்துக்குமே வந்து பரிகாரமும் இருக்குது.
ஓகே.
இந்த கிரக நிவர்த்தி பண்ணுறது பாரம்பரிய முறைப்படி நீங்கள் பண்ணும்போது நிச்சயமாக அதுக்கான சேஞ்சஸ் வந்து பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ப்ராப்பராக நீங்கள் பாரம்பரிய ஜோதிடத்துப்படி நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அதுக்கான மாற்றம் நிறையவே இருக்கும்.
Okay ma'am. இப்போ பாரம்பரிய ஜோதிடத்துல பஞ்சாங்கம் வந்து ரொம்ப முக்கியம் சொல்லி சொல்றாங்க. ஸோ அதோட சிறப்புகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன்.
ம்.
பஞ்சாங்கம் வந்து அவ்வளவு நீங்கள் வந்து பஞ்சாங்கத்தை பொதுவாகவே எல்லாருமே வீட்டில் வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம கிராமத்துலலாம் போனீங்கன்னா விவசாயிகள்லாம் வந்து பஞ்சாங்கம் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த பஞ்சாங்கத்தை எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு.
ம். ம்.
இப்போ நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டு தான் இருக்கேன் பஞ்சாங்கத்தை எப்படி யூஸ் பண்ணணுன்னுட்டு.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரங்களை, இந்த 27 நட்சத்திரங்களை இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னு இருக்குது, ராசிகள் எப்படி இருக்கும்னு இருக்குது, எந்தெந்த காலங்களில் என்னென்ன பண்ணலாங்கிறது இருக்குது.
ம்.
ஸோ பஞ்சாங்கம் நிச்சயமாக எல்லாருமே உபயோகப்படுத்தணும்.
ம். ம்.
பஞ்சாங்கம் தொட்டு நம்ம பார்க்கும் போது வீட்டில் நார்மலாக வந்து ஒரு தேதி, நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்கும் போதே, பஞ்சாங்கத்தை தொடும்போதே அந்த நம்ம கட்டத்தில் இருக்க தோஷ நிவர்த்தி அந்த பஞ்சாங்கத்தை தொடும் போதே எல்லாராலையும் பஞ்சாங்கத்தை தொட முடியாது.
ம். ம்.
அதனால் வீட்டில் பஞ்சாங்கத்தை சுவாமி ரூமில் வச்சு நீங்கள் எப்பவுமே வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி விளக்கேற்றி நார்மலாக நீங்கள் டெய்லியும் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் அந்த பஞ்சாங்கத்தில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
அதை பார்க்கும் போதே நம்ம கட்டத்தில் இருக்க தோஷ நிவர்த்தி கிடைக்கும்.
ம். இப்போ நம்ம பிறந்த தேதியை வச்சுதான் வந்து நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து கணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி என்ன சொல்?
நிச்சயமாக பிறந்த தேதி, டைமு, அந்த ஊர், எந்த ஊரில் பிறந்தாங்க அந்த ஊர் நிச்சயமாக அது தேவை.
ம். ம்.
ஒரு சிலருக்கு பிறந்த தேதியே தெரியல மேடம் எனக்கு, நிச்சயமா டைமிங் கிடையாது.
சில பேருக்கு தேதி தெரியும், ஆனா டைமிங் கரெக்டா தெரியாது.
ஒரு 1 hour 2 hour difference இருக்குன்னா நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும்.
ஆ. ஓகே.
அப்படி இல்லை எனக்கு வந்து தேதி தெரியல டைமும் தெரியல அப்படின்னா அவங்களுக்கு பிரசனம் மூலயமா நிறைய பிரசனம் இருக்குது. சோழி பிரசனம் இருக்குது, வெத்தலை பிரசனம் இருக்குது, நிறைய பிரசனங்கள் இருக்குது.
ம்.
அது மூலயமா அவங்க கேட்குற ஒரு சில பர்டிகுலர் கேள்விக்கு, இப்போ கல்யாணமா, இல்லை குழந்தை பிறப்பா, இல்லை வீடு வாங்கணுமா, இந்த மாதிரி கேட்குற தனிப்பட்ட முறையில் கேட்குற கேள்விகளுக்கு ஒரு ஜாதகருக்கு தெள்ள தெளிவாக துல்லியமாக பதில் சொல்ல முடியும் பாரம்பரிய முறைப்படி.
ம். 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 இப்போ விஞ்ஞானம் வளர்ந்துட்டு இருக்கிற மாதிரியே ஜோதிடமும் வெவ்வேறு பேர்கள்ல வளர்ந்துட்டு இருக்கு. லைக் DNA ஜோதிடம் அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஸோ அதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
நிச்சயமாக எல்லாருக்குமே அவங்கவுங்க வழியில் எந்த முறையும் வந்து எதுவுமே வந்து கஷ்டப்படாமல் கிடைக்காது. அவங்கவுங்க நிறைய டைமிங்கும் அவங்களோட உழைப்பும் நிச்சயமாக ஒவ்வொரு முறையிலும் இருக்குது.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா பாரம்பரியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அதற்கு அடுத்து தான் எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க அந்த வேலை கரெக்டாக பரிகாரம் அந்த வேலை அவங்களுக்கு வந்து அது ப்ராப்பராக இருக்குன்னா நிச்சயமாக நல்லது.
ம்.
DNA, ALP நிறைய விதங்கள் இருக்குது.
ம்.
ஸோ எல்லாருமே பார்க்கட்டும், எல்லாருமே வந்து அதுக்கான உழைப்பும் அதுக்கான ஹார்ட் ஒர்க் போட்டு தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் அதை வந்து எதுவுமே யாரோட இதையுமே யாருமே எதுவுமே சொல்கிறதுக்கு உரிமையும் இல்லை, யாருமே அதை பற்றி சொல்லவும் கூடாது.
ம்.
பட் என்னோட இது என்னென்னா, பாரம்பரியத்தை ஜஸ்ட்டு தொட்டுட்டு அப்புறமா நிறைய ஜோதிடர்கள் வந்து பண்ணுறாங்க.
ம்.
அப்படி இல்லாமல் பாரம்பரியத்தோட வேர் வந்து ரொம்ப பெருசு.
ம்.
ஸோ அதை கிளியராக படிச்சுட்டு நீங்கள் போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அதுதான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். இப்போ வந்து பாரம்பரிய ஜோதிடம் வந்து பஞ்சாங்கம் வச்சு பார்த்து கணிச்சு சொல்றாங்க. பட் ஆனால் டெக்னாலஜி வளர்ந்ததுனால நிறைய பேர் இந்த சாஃப்ட்வேர்ல எடுத்து அப்படியே பார்த்து சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ வந்து ஒரு ஜாதகம் வந்து ஈஸியாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துடுறாங்க.
ம்.
ஓகேங்களா? இன்டர்நெட்டில் வந்து ஈஸியாக பிரிண்ட் அவுட் எடுத்துடுறாங்க. அது வந்து தப்புன்னு சொல்லலை நான்.
ம்.
பட் ஆனால் ஒரு கையில் எழுதி அந்த எழுத்துக்கெல்லாம் அந்த காலத்து ஜாதக புக்கெலாம் பார்த்தீங்கன்னா விடிய காத்தால 4 மணிக்கு அந்த மாதிரி தான் உட்காந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் உட்காந்து அந்த ஒருத்தரோட தலையெழுத்தை எழுதுறது, அதை கையால் தான் எழுதுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எழுதி வைக்கும் போது தான் அந்த ஜாதகத்துக்கு உயிர் இருக்குது.
ம்.
அந்த ஜாதகத்தை எப்போ நம்ம எனி புண்ணிய ஸ்தலத்துக்கு போனாலும் அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் இறைவனோட பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இப்போ பிரிண்ட் அவுட் எடுத்துடுறாங்க.
ம். ம்.
பிரிண்ட் அவுட் எடுத்ததுனால அதுக்கு வந்து அந்த அளவுக்கு உயிரோட்டம் இருக்காது. ஒரு உயிரோட்டம் இருக்குன்னா நம்ம கையில் எழுதுறது தான், அதுக்கு தான் உயிரோட்டம் இருக்குது.
ஆமா. ம்.
என்ன நம்ம அந்த எழுதுகிற டைம், ஒரு ஜோதிடர் வந்து ஒரு பாரம்பரிய ஜாதகம் வந்து எழுதுகிற டைம்லேருந்து எல்லாமே அந்த அந்த ஜாதகரோட தலையெழுத்தையே மாற்றி தரும்.
ம். ம். ம்.
அவ்வளோ பெரிய வல்லமை இருக்குது.
ம்.
சின்ன சின்ன கர்மாஸ் எது இருந்தாலுமே அந்த அந்த ஜோதிடர் வந்து கேட்டு தான் வந்து யார்கிட்ட உபாசனை இருக்காங்களோ அந்த மாதிரிலாம் கேட்டு அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணி தான் எழுதுவாங்க.
ம்.
நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், டக்குன்னு எனக்கு சீக்கிரம் வேணுங்க, ஒரு வாரம் ஆகுங்க ஜாதகம் எழுத அப்படின்னா வெயிட் பண்ணுறதுக்கு யாரும் டைம் இல்லை, எனக்கு உடனே தாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்படி கிடையாது. அது ப்ராப்பராக ஜோதிடர்கிட்ட விட்டுறணும். இதை வந்து ரொம்ப இந்த ஜாதகம் எழுதுறதுக்குலாம் ஹரிபரி பண்ணிங்கன்னா இதே எடுத்து வச்சுக்கலாம், நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
பட் அதுக்கு அவ்வளோ உயிரோட்டம் கிடையாது. கையில் எழுதுறதுக்கு நான் உயிரோட்டம் இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். இப்போ வந்து ஒருத்தரோட ராசி அது தெரிஞ்சுக்கணும், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா டைமிங் வந்து ரொம்ப முக்கியம், அவங்க எப்போ பிறந்தாங்க அப்படிங்கிறது. பட் அது நிறைய பேர் எப்படி சயின்டிஃபிக்காகவே சொல்லணும்னா பாப்பா தலை வெளியில வர டைமிங் தான் வந்து நோட்டட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில டைம் இல்லை அந்த தொப்புள் கொடி கட் பண்ணுறப்ப தான் அவங்க பர்த் டைம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி மேம் கரெக்டாக கணிக்கிறது?
அதாவது இப்போ ஒரு பிறந்த டைம் நோட் பண்ணி கொடுக்குறீங்க. அந்த காலத்துலலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜாக்கள் அவங்களாம் இருக்கும் போது எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஜோதிடர் கூடயே இருப்பாங்க.
ம். ம்.
அது கரெக்டாக இப்போ அந்த குழந்தை வெளியே, அந்த குழந்தை பிறக்கிற டைம், அது அந்த டைமை வந்து வச்சு 5 ஜாதகம் வந்து கணிக்கலாம்.
ம். ஓகே.
அந்த குழந்தைக்கு வந்து வயிற்றுல எப்போ உருவம் வருது, அந்த குழந்தைக்கு எப்போ ஹார்ட் பீட் வருது, அந்த குழந்தைக்கு எப்போ உயிர் வருது, இந்த மாதிரி ஒரு 5 ஜாதகம் கணிப்போம்.
ம். ம்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த குழந்தை வந்து வயிற்றுல எப்போ அது வரைக்கும் கணிக்கலாம்.
ம்.
அவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது நம்மளோட பாரம்பரியத்தில்.
ம்.
இதை வந்து ஒரு பெரிய மேக்ஸ் தான் இது, பெரிய கணக்கு தான் இது.
ம்.
இதை கணக்கு போட்டு பார்க்கும்போது நீங்கள் வந்து முழுமையாக ஒரு குழந்தை வெளில வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த டைமிங் எழுதுவாங்க.
ம்.
தலை வரும்போது அந்த கால் வரும்போது அப்படிலாம் எழுத மாட்டாங்க.
ஓகே.
முழுமையாக அந்த குழந்தை வெளில வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு டைமிங் எழுதுவாங்க.
ம்.
அந்த டைமிங் வச்சு 5 வகையில் வந்து ஜாதகங்கள் பிரிக்கப்படும்.
ம்.
அது வந்து டோட்டலாக வந்து என்டையராக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாரம்பரிய வகையில் வந்து இப்போ அது வந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ம்.
பட் 5 வகையாக அந்த ஜாதகம் பிரிக்கப்படும்.
Okay ma'am. ஏன்னா டைமுங்கிறது தான் ஒருத்தவங்களோட ராசி, ஒருத்தவங்களோட தலையெழுத்தே என்னன்னு டிசைட் பண்ணும்.
நிச்சயமா நிச்சயமா குழந்தை முழுவதும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் டைமிங் எழுதணுமா.
ஆ. Okay ma'am. இப்போ வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஒரு பொருத்தம் பார்க்குறோம், ஒரு திருமணம் நடக்க போகுது அப்படின்னா எத்தனை பொருத்தம் மேம் இருக்கணும்? ஏன்னா 10க்கு 10 பொருத்தம் இருக்கணும்னுவாங்க. ஸோ பாரம்பரிய ஜோதிடத்துல எத்தனை பொருத்தம் இருந்தா திருமணம் செய்யலாம் மேம்?
எத்தனை பொருத்தம் அப்படிங்கிறத விட ஒரு 5 பொருத்தம் பொருந்தி கூட சந்தோஷமா வாழ்ற தம்பதிகள்லாம் இருக்காங்க.
50-50.
நிச்சயமா தாராபலம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணுக்கு, ஆணுக்கு பார்க்க வேண்டாம்.
ஓகே. ம்.
ஒரு திருமணம் பண்றீங்களா ஃபர்ஸ்ட் அந்த பெண்ணுக்கு தாராபலம் பார்க்கணும். அதாவது நட்சத்திர பலம்.
ஓகே.
இந்த நட்சத்திர பலம் பொருந்தினாலே போகிறோம்.
ம்.
ஆனால் அட்லீஸ்ட் இப்போ பார்க்குற ஜாதகங்கள் வந்து பார்த்திங்களா ரஜ்ஜு பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இதெல்லாம் நிச்சயமாக ஒரு திருமணத்துக்கு இருக்கணும்.
ம். ம். ம்.
மினிமம் வந்து 7 to 8 பொருத்தமாச்சும் இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை எனி தடங்கள் எதெல்லாம் இருந்தாலும் சர்வே பண்ணிட்டு போயிடும்.
ம்.
ஏன்னா இப்போ நிறைய பிரேக்கப்ஸ் இந்த இதெல்லாம் வருது இல்லைங்களா?
ம்.
திருமணமாகி ஒரு மாசத்துல பிரியிறாங்க, 17 வருஷம் கழிச்சு பிரியிறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் எதனாலனா ஜாதகங்கள் சரியாக பார்த்தாலும் நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டு இருக்கேன், பார்த்தாலும் பிரம்மர்களுக்கும் இந்திரர்களுக்கும் கூட கிடையாது பர்ஃபெக்டான ஒரு திருமண நாள்.
ம்.
அதில் ஒரு குறை இருக்கும், ஒரு நாளில் குறை இருக்கும் நிச்சயமாக.
ம்ஹும்.
அதுதான் இந்த திருமண முறிவுக்கு காரணம்.
ம்.
மற்றபடி 100ல் ஒரு 10ல் பார்த்தீங்கன்னா 8% வந்து நல்லா தான் இருக்கும் திருமண வாழ்க்கையில.
ம். ம்.
இந்த 2% கெட்டு போகுது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் அம்மா ஜாதகம் பார்த்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது, நிச்சயமாக அதுக்கான பலன்.
ம். ஓகே மேம். இப்போ நம்ம வந்து ஒரு திருமண பொருத்தம் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஹிந்துவா இருக்காங்க, பொண்ணு வந்து பிற மதக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி ஜாதகம் பொருந்தும் மேம்? ஆக்சுவலா அவங்க ஜாதகம் பார்ப்பாங்களா அந்த பிற மதக்காரங்க?
நிச்சயமாக இப்போ வந்து எல்லாரும் அட்வான்ஸ்ட் ஆயிட்டாங்கம்மா, எல்லாருமே பார்க்குறாங்க ஜாதகம் வந்து எல்லா மதத்தினரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இது வந்து ஃபுல்லி சயின்ஸ், இது ஃபுல்லி வந்து மேக்ஸ்.
ம்.
இது அதை புரிதல் வந்து நிறைய பேருக்கு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஸோ நிறைய நம்ம மதத்தில், அதாவது ஹிந்துசமில் வந்து பார்க்காதவங்களும் இருக்காங்க, பிற மதத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் என்கிட்டயே வந்து பார்க்குறாங்க.
ம்.
அவங்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், எந்த மதத்துலனாலும் எதுலனாலும் ஜாதகம் பார்க்கலாம்.
ஓகே மேம், இப்போ வந்து நிறைய பேர் சொல்றாங்க ஒரே ராசியில இருக்கவங்க ரெண்டு பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பாரம்பரிய ஜோதிடத்துல அது அப்படிதான், அது உண்மை. ஒரே ராசியா இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாதா இல்ல எப்படி மேம்?
அதாவது என்னன்னா, ராசி இதெல்லாம் விட்ட தாராபலம் நான் சொன்னேன் இல்லைங்களா, தாராபலம் தான் முக்கியம்.
ஆமா.
அது வந்து பொருந்தி இருந்தால் நிச்சயமா பண்ணலாம்.
ம் ம்
ஒரே ராசியில இருக்கவங்க பண்ணலாமான்னு நீங்க கேட்குறீங்க. ஒரே ராசியில இருக்கவங்க பண்ணி 2 குழந்தை பெற்று நல்லா சந்தோஷமா இருக்கவங்களும் இருக்காங்க.
ம் ம்
ஸோ நிறைய வேரியஸ் இதில் டிஃப்ரென்ஸ் இருக்குமா.
ம்
மற்ற வேற எதனா பொருத்தம் அவங்களுக்கு பொருந்திடும்.
ம்
வீட்லேயே பார்த்து சரி ஒரே ராசி இருக்கு, சரி ஜாதகம் பார்த்து பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு வந்து சரியா வராது, வாழ்க்கை வந்து சரியா வராது.
ம் ம்
அதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதுதான் இந்த 12 பொருத்தங்கள்ல வந்து அது வந்துடும். இந்த ஒரு 7-8 பொருத்தம் வந்து பொருந்தி இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக திருமணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதில் இந்த கண்டிஷன்ஸ்லாம் அதுக்குள்ளே அப்ளை ஆகிடும்.
ம் ஓகே
நிச்சயமாக வந்து ஒரே ராசியில் இருக்கவங்க திருமணம் பண்ணலாம். தாராபலம் பொருந்தி இருந்தால் நிச்சயமாக திருமணம் பண்ணலாம்.
ஓகே மேம், ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜோதிடமா இருந்தாலுமே தனுஷ ராசி மூல நட்சத்திரம்னாலே அது ஏதோ ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இதுவா பார்க்குறாங்க. அது ஏன் மேம் அப்படி?
சொல்கிறேன். நிச்சயமா இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த லக்னம், எந்த கிரகங்களாக இருந்தாலும் நான் தப்பு சொல்லவே மாட்டேன்.
ம்
சனி பகவான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை.
ம்
அதே மாதிரி தான் குரு வந்து கெட்டதும் செய்வார், செவ்வாய் வந்து நல்லதும் செய்வார்.
ம்
மங்களகாரகன் இல்லையா? எல்லா கிரகங்களுக்குள்ளேயும் எல்லாமே இருக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, எங்கே ப்ளஸ் இருக்கோ அங்கே நிச்சயமாக ஒரு மைனஸ் இருக்குன்னு நான் சொல்லுவேன். எங்கே மைனஸ் இருக்கோ அங்கே நிச்சயமாக ப்ளஸ் இருக்குது.
ம்
அதுக்கு தான் இந்த ஜோதிடம்லாம் பார்க்கப்படுது.
ம் ம்
ஓகே, இந்த நட்சத்திரம் இப்படி இருக்கா, ஓகேங்களா. இப்போ பொதுவாக வந்து மூலம் ஒன்றுன்னு சொல்லுவோம்.
ம்
மூலம் ஒன்று கண்டாந்திர நட்சத்திரம்.
ம்
அதனால் மேபி சிலர் வந்து சொல்லுவாங்களே தவிர, பட் அதுக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது, அதில் வந்து ப்ளஸ்ஸுமே இருக்குது.
ம் ம்
அவங்கள மாதிரி வந்து ஒரு ஜென்யூன் பர்சன் இருக்க முடியாது. மூல நட்சத்திரக்காரங்களை மாதிரி ஒரு ஜென்யூன் பர்சன் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவாங்க, சொல்லிடுவாங்க.
ம்
ஒரு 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 100 கிலோ தங்கத்தை வச்சுட்டு போனால் கூட அவங்கள மாதிரி ஒரு ஜென்யூனாக இருக்க முடியாது.
ம்
ஸோ எதுக்கு மைனஸை பார்க்கணும்?
ம்
எல்லா நட்சத்திரத்துலேயும் ப்ளஸ்ஸை மட்டும் பார்ப்போம். மைனஸ் எல்லாம் நெகட்டிவ் எல்லாம் தள்ளி விட்டுட்டு ப்ளஸ்ஸை மட்டும் ஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
ம்
அதுதான் என்னோட நான் பார்க்குற முறை, அப்படி தான் பார்க்குறேன்.
ம். இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தின் மூலியமா ஒருத்தருக்கு நோய் இருக்கு, இல்ல அந்த நோய் என்னன்னு வரப்போகுதுன்னு யாருக்குமே தெரியல அப்படின்னா அதை கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? அதற்கான பரிகாரங்கள் அந்த மாதிரி என்ன இருக்குமா மேம்?
நிறைய பரிகாரங்கள் கேட்குறீங்க. ஸோ நிச்சயமாக, ஏன்னா பரிகாரம்னாலே நிச்சயமா பரிகாரம்னு சொன்னாலே ஒரு பக்கம் திட்டுறவங்க தான்.
ம். சொன்னா நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ம். ஆ.
பரிகாரம் உண்மையாக சொல்கிறவங்க கூட உண்மையாக கிடைக்க வேண்டிய இடத்துல கூட கிடைக்காம போயிடுது. எதனாலனா ஓகே பரிகாரமா அப்படின்னு இருக்கு. அவங்கவுங்களோட தலையெழுத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கரெக்டாக பரிகாரம் பண்ணுறீங்களா இல்லை தப்பான பர்சன் கிட்ட போகிறீங்களாங்கிறது அவங்கவுங்களோட கட்டத்தை பொறுத்து தான்.
ம்.
நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன் அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்குது, சரிங்களா?
ம்.
ஒரு ராசி அம்சம் அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்குது. இந்த அஷ்டவர்க்க பரல்களில் 24க்கு கீழே ஒரு கட்டத்தில் வந்து போயிருக்குனாலே, இல்லை மாந்தியோட ஒரு கிரகம் அமைப்பு இருக்குனாலோ, மாந்தி வந்து 11ஆம் இடம் இருக்கிறத தவிர்த்து எங்கே இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் மாந்தி பரிகாரம் பண்ண தான் வேண்டும்.
ம். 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 ம்.
அது வந்து எஸ்பெஷலி வந்து ரொம்ப அருமையாக இருக்கிறது. நான் 100 பேருக்கு அனுப்பிச்சாலும் 100 பேருக்கும் நல்லா ஆகிறது பார்த்திங்கன்னா சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு மாந்தீஸ்வரர் கோயில்.
ம்.
அங்கே சனிக்கிழமையில் 3 டைமிங்ஸில் வந்து பண்ணுறாங்க. அதில் போய் நிச்சயமாக எல்லாருமே ஃபஸ்ட்டு மாந்தி ரெமெடி பண்ணிக்கோங்க. ஒரு ஜாதக கட்டத்தில் நீங்கள் மொதல் கிளியர் பண்ண வேண்டியது மாந்தி மட்டும்தான்.
ம். ம்.
ஏன்னா மாந்தி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டில் இருக்கிறவரையும், எந்த சாரத்தில் இருக்காரோ அந்த கிரகத்தையும் கெடுப்பார்.
ம். ஓகே.
இப்போ ஒரு மாந்தி பூராடம் சாரம் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்போ சுக்கிரன் கலஸ்தரத்தை கெடுப்பார்.
ம். ம். ம்.
ஸோ எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரோ அந்த மாதிரி. இப்போ செவ்வாய் கூட இருக்காருன்னா செவ்வாய் தான் ரத்தகாரகன்.
ம்ஹ்ம்.
செவ்வாய் கூட செவ்வாய் வீட்லேயே மாந்தி உட்கார்ந்தாருன்னா நிச்சயமாக ஹெல்த் இஷ்யூ அவங்களுக்கு இருக்கும்.
ம். ஓகே.
மாந்தி எங்கே இருக்கோ அங்கே ஹெல்த் இஷ்யூ நிச்சயமாக இருக்கும். ஸோ மாந்தி ரெமெடி ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த அஷ்டவர்க்க பரல்கள் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து 20க்கு கீழே போயிடுச்சுனாலே, 24 20க்கு கீழே போயிட்டாலே அங்கே ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போது இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
பாரம்பரிய முறைப்படி நிறைய மெத்தடில் நீங்கள் உங்களுக்கு 10 வருஷம் 20 வருஷம் கழித்து வர நோய் கூட நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
நோய் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் சக்ஸஸையும் கண்டுபிடிக்கலாம், இல்லை ஃபெயிலியர் ஆவாங்களா அதையும் எல்லாமே ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாமா.
ம்.
டே டு டே லைஃப் இன்றைக்கி நீங்கள் என்ன பர்சனை பார்ப்பீங்க, துல்லியமாக கணிக்கிறவங்க கிட்ட நிச்சயமாக எல்லாத்தையுமே கணிச்சு பாரம்பரிய முறைப்படி பார்க்கலாம்.
Okay ma'am. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு டாபிக் போயிட்டே இருக்கு. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி டிவோர்ஸ்ல இருந்து என்னென்ன மாதிரியான ராசி உள்ளவர்கள் வந்து மீள முடியும் அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரர்கள் மேம்?
அப்படியெல்லாம் கிடையாதுமா. இந்தந்த ராசிக்காரங்க மீள முடியும் அப்படிலாம் கிடையாது.
ஓகே. ம். ம்.
இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா நிறைய பேர் லவ் மேரேஜ் அப்போ யாரும் வந்து ஜாதகம் பார்க்காதீங்க அப்படின்னு தான் மோஸ்ட்லி எல்லா ஜோதிடருமே சொல்றாங்க. பட் ஆனா மேரேஜ்க்கு அப்புறம் வந்து பார்த்துருக்கலாமோ, இவ்வளோ பிரச்சனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அதனால இது ஒரு கேள்வி.
நிச்சயமா இப்போ அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியும் கடக ராசியும் திருமண விஷயத்தில், இந்த லவ் விஷயத்தில் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம். ம்.
மற்றபடி வந்து இந்த ராசி தான் இவங்களுக்கு தான் பிரேக்கப்ஸ் ஆகும், இவங்களுக்கு தான் வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்லாம் எந்த ராசியுமே கிடையாது.
ம்.
பொதுவாகவே உங்கள் ஜாதக கட்டத்தில் கலஸ்தர தோஷம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பிரேக்கப் நடக்கும், இல்லைன்னா பிரேக்கப்ஸ் நடக்காது.
ம். ம்.
அது லவ்வாக இருக்கட்டும், ஆஃப்டர் மேரேஜாக இருக்கட்டும், கலஸ்தர தோஷம் இருந்தால் மட்டும்தான் பிரேக்கப்ஸ் நடக்கும்.
Okay ma'am. இப்போ வந்து டெக்னாலஜிலாம் நிறைய வளர்ந்துக்கிட்டே இருக்கு. நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் பாரம்பரிய ஜோதிடம் பற்றி சொன்னாலுமே இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த பாரம்பரிய ஜோதிடம் வந்து அவங்க கிட்ட போய் சேருதா மேம்?
நிச்சயமா செய்யுதுமா. நீங்க இப்போ ஒரு அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து அவங்கள பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, ஒரு வயசானதுக்கு அப்புறமா நீங்க முதியோர் இல்லத்திலேயே கொண்டு போய் விட்டாலும் அந்த அம்மா உங்களை நினைச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரிதான் பாரம்பரிய ஜோதிடம். ஒரு மருத்துவம்ல இப்போ ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்றோம், அதுல ஜோதிடம் இருக்கு.
ம். ம்.
நீங்க உடுத்துற துணி அதுல ஜோதிடம் இருக்கு.
ம்.
எல்லாத்துலயுமே ஜோதிடம் இருக்கு.
ம்.
நீங்க வேணும்னாலும் வேணானாலும் நம்ம கிரகத்தோட அமைப்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில டே டு டே லைஃப்ல நடந்துட்டு இருக்கு.
ம். ம். அதை யங்ஸ்டர்ஸ் நம்புறாங்களா மேம்?
நம்
ஜோதிடம் ஒன்று இருக்கு, பாரம்பரிய ஜோதிடம் ஒன்று இருக்கு.
அதை திட்டியாச்சும் அந்த வீடியோவை பார்த்துடுறாங்க, சரிங்களா?
ஆமா, உண்மைதான்.
நீங்க வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஜோதிடமே இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப நீங்களே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஜோதிடத்து மேலாம் நம்பிக்கை இல்லை மேடம் அப்படிங்கிறீங்க.
ம். ம்.
உங்களை பத்தி உங்களோட பர்சனல் நான் வந்து ஒரு 4 விஷயம் சொல்லிட்டேன்னா, யாருக்குமே தெரியாத விஷயங்கள், அதாவது பப்ளிக் யாருக்குமே தெரியாத விஷயங்கள் நான் உங்களை பத்தி சொன்னேன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
ம். கண்டிப்பா.
உண்மை இருக்கா இல்லையா, நிறைய பொய்யான விஷயங்கள் இருக்கவே தான் மக்களுக்கு ரொம்ப அது எப்படி சொல்றது, எதை தின்னா பித்தம் தெரியும்னு ஃபுல்லாக அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து என்னென்னவோ கிடைக்கும் போது அதில் ஒரு வெறுப்பு வந்துடுதே தவிர, பாரம்பரியம் முழுக்க முழுக்க உண்மையான ஒரு ப்ராப்பரான முறை.
ம். ம்.
இதை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வந்து ஜோதிடம் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது ஒரு பேசிக்காவே.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த திதி யோகம் கரணம்லாம் வந்து இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்க இடைவேளை தான்.
ம்.
இதெல்லாம் டே டு டே லைஃப்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ நிறைய மாறும்மா, நிச்சயமா நான் நிறைய மாறும், நிறைய முன்னேற்றம் வந்து யங்ஸ்டர்ஸ் இப்போ வந்து பழைய ஓல்டு பீப்புளை விட யங்ஸ்டர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
நிறைய நிறைய டிப்ஸ் எனக்கே அவங்க சொல்றாங்க.
ஓகே. ஓ! ஓகே.
ஸோ நிறைய மாற்றம் இருக்குமா.
இப்போ வந்து பாரம்பரிய ஜோதிடம் வந்து 100% துல்லியமா கணிச்சு சொல்ல முடியும்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அதே மாதிரி இந்த டிஎன்ஏ ஜோதிடம் இப்போல்லாம் புதுசாக வந்துட்டு இருக்கு. இந்த ஜோதிடம்னால கூட 100% கணிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
அதுதான் சொல்றேனே, எல்லா முறையும் அவங்கவுங்க நிறைய கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
மக்கள் நம்பணுமே மேம்.
நிச்சயமா நம்புறாங்களே. இப்போ ரொம்ப அதுக்கு தானே இப்போ ஒரு புதுசா இப்போ பாரம்பரியத்தை தவிர்த்து புதுசா எதனா ஒரு பேர் போட்டு நம்ம ஜோதிடம்னு போகும்போது அதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிடுது. ஸோ புதுசா ஏதோ ஒரு பேர், அதனாலே பாரம்பரியத்தை விட்டுறாங்க.
ஓகே.
ஆனா பாரம்பரியம் படிக்காம நிச்சயமா அதெல்லாம் வந்து DNA what ever அதெல்லாம் பண்ண முடியாதுமா.
ம். ம். Okay ma'am. பாரம்பரியம் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாகவும் சிறப்பாகவுமே பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.